காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த 2 நாட்களாக குழவி கிழவி அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி அவைப்பாட்டியை பற்றியும் பிள்ளையாரை பற்றியும் பெரியவருடைய வாயிலாக நாம் ரொம்ப நுட்பமாக பல சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பிள்ளையாரை பற்றி தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. அநேகமாக இந்த உலகத்துல மிக அதிக கோவில்கள் யாருக்கு அப்படின்னு சொன்னா அது பிள்ளையாருக்காகத்தான். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாவட்டத்திற்கு போனாலும் சரி, அங்கே நிச்சயமாக ஒரு பிள்ளையார் கோவில் தெரு அப்படின்னு ஒன்று நிச்சயமா இருக்கும். அதே போல மரத்தடியில் இருப்பார் அவர், ஆற்றங்கரையோரமாக இருப்பார் அவர், தெரு முக்குகளில் இருப்பார் அவர், ஒரு கோவிலுக்குள்ளேயே பல இடங்களில் இருப்பார். இப்ப நான் மதுரையை சேர்ந்தவர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள மட்டும் எனக்கு தெரிந்து 21 பிள்ளையார் சன்னதி இருக்கு. எதுக்கு இத்தனை சன்னதி? கோவிலை பற்றி சொல்லும் பொழுது அது மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்றோம், இல்லை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் அப்படின்னு சொல்றோம். ஆக அங்க பிரதானம் யார் அப்படின்னா மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் தான். ஆனா அந்த கோவிலுக்குள் அவர்கள் கூட மீனாட்சிக்கு ஒரே ஒரு விக்கிரகம் தான், சொக்கநாதருக்கு ஒரே ஒரு லிங்கம் தான். ஆனா பிள்ளையாருக்கு இத்தனை சன்னதி. இப்போ ரொம்ப ஒரு வியப்பு இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, எப்படி ஒரு கோயிலுக்குள்ள இத்தனை சன்னதி, ஏன், எதனால், இப்படியெல்லாம் கேள்விகள் வருகிறது அல்லவா? கோயிலுக்கு போனவர்கள் நாம் அதை கேட்டுக்கணும். இதுக்கு பின்னாடி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சங்கதிகள். அப்படி அதுக்கு தான் அவர் சொல்றார், பிள்ளையார் அணுகுவதற்கு எளியவர், பிடிச்சா பிள்ளையார் வழிச்சா சாணி, களிமண்ணை பார்த்து பிசைந்து படித்த மாத்திரத்தில் வந்து விடுகிறார், இவருடைய வழிபாடுகளில் தோப்பு கரணமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவில்கள்ல இத்தனை சன்னதி ஏன் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு சிற்பி சிற்பக்கலையை கற்றுக்கொள்ளும் பொழுது அப்படி கற்றுக்கொண்டு விட்ட நிலையில அந்த சிற்பக்கலையை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் தன் மாணவன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ முதல்ல ஒரு சிற்பம் செய் அப்படின்னு சொல்லும் பொழுது, நாம் எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையுமே பிள்ளையார் சுழி போட்டுத்தான் தொடங்குவோம். பாட்டே உண்டு, பிள்ளையார் சுழி போட்டு செயலதனை தொடங்கு, அது வெற்றியிலே விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் இருக்கிறது. பிள்ளையாரை முதல்ல நினைச்சிட்டா வெற்றி வந்து விடுகிறது நமக்கு. ஏன்னா அவருக்கு அப்படி ஒரு சக்தி. அதனால நாம் செய்கிற காரியம் வெற்றிகரமாக முடியுங்கிறதுனால பிள்ளையார் சுழி போட்டு காரியம் தொடங்குவதுங்கிறது வழக்கம்.
இங்கே ஒரு சிற்பி என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னா, அவனும் தன் சிற்பக்கூட வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, ஒரு சிற்பியாக தன்னை அவன் வடிவமைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கான சிற்பங்களை செதுக்குவதற்கு முன்னால் அவன் முதல் முதலாக அவன் செதுக்குவது பிள்ளையாரத்தான். இப்போ ஒரு பிள்ளையாரை செதுக்கியாச்சு. பிள்ளையாரை செதுக்குவதில் நிறைய சுகம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அழகான பெண்ணின் வடிவத்தையோ ஆணின் வடிவத்தையோ செதுக்கும் பொழுது அளவுகள், அங்க அளவுகள் இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியம். முதல் முதலாக செதுக்கும் பொழுது ஏதாவது ஒரு பாகம் கொஞ்சம் கூடி போய் குறைஞ்சு போனால் கூட சற்று விகாரம் தட்டும், பார்த்தா தெரியும். வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கு, மூக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு, காது கொஞ்சம் பெருசா இருக்கு, உயரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, இடுப்புக்கு கீழே சரியா இருக்கு, இடுப்புக்கு மேல குட்டையா இருக்கு. இப்படி ஒரு சிற்பத்தை பார்க்கும் பொழுது நமக்கு சில எண்ணங்கள் தோன்றும். ஆனால் பிள்ளையாரை பார்க்கும் பொழுது இந்த குறைகள் இருந்தாலும் தோன்றாது. அவர் வயிறு எத்தனை பெரியதாக இருந்தாலும் அல்லது ஒரு அங்குலம் ரெண்டு அங்குலம் குறைவாக இருந்தாலும் தெரியாது. காதும் அப்படிதான், மூக்கும் அப்படிதான். எதுவுமே அவர்கிட்ட நமக்கு குறையாக தெரியாது. குறையெல்லாம் நிறையாக தெரிகின்ற ஒரு உருவம் பிள்ளையாருடைய உருவம். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க சிற்பிகள், முதல்ல பிள்ளையாரை செதுக்குவார்கள். அப்படி செதுக்கின, தான் முதலில் செதுக்கின ஒன்றை சும்மா தூக்கி வைக்கிறதுக்கு மனசு வருமா? அதை கொண்டு போய் ஒரு கோவில்ல வச்சா எல்லோரும் வணங்குவார்களே, ஆயிரக்கணக்கான பேரை வணங்க செய்கின்ற ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்குமே அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, அந்த சிலையை செய்து முடித்த பிறகு அதை அவர்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலை கொண்டு போய் வைத்துருவார்கள். அங்கே ஏற்கனவே ஒரு பிள்ளையார் இருந்தால் கூட சற்று தள்ளி இன்னொரு இடத்துல இந்த ஒருத்தருக்கு ரெண்டு பேரா இருந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லி வச்சு விடுவார்கள். இப்படித்தான் ஒரு கோவிலுக்குள்ளே பல சன்னதிகள், பல பிள்ளையார் சன்னதிகள் உருவதாவதற்கு பின்னாலே இப்படி சிற்பிகளுடைய அவர்கள் முதலில் விரும்பி செதுக்கின அப்படிங்கிறதும் ஒரு காரணம். அடுத்தது, எந்த சன்னதி பிள்ளையார் சன்னதி இருந்தாலும் அதுக்கு பக்கத்துல வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கும். வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு பல்வேறு கருத்துக்கள், அதில் நிறைய பொய் இருக்கிறது, அது ஒரு விதமான கற்பனை, அது அர்த்தமற்றது அப்படின்னு ஒரு கருத்து. இல்லை இல்லை, அது ஒரு மண்ணியல் சார்ந்த விஞ்ஞானம் அப்படின்னு ஒரு கருத்து. நிச்சயமாக அர்த்தமில்லாத முட்டாள்தனமான ஒன்று காலகாலத்திற்கும் இருக்காது, இருக்க முடியாது, அழிந்து போயிருக்கும். இப்ப நம்ம ஒரு பெரிய பொய்யை சொல்லுவோமே, 100 பேர் சேர்ந்து அந்த பொய்யை நிலைப்படுத்தி கூட வைப்போமே, காலத்தினால் அந்த பொய் அழிந்து விடும். கெட்டிக்காரன் புழுகுக்கு 8 நாள் தான் ஆயுசு.
உறுதியானது உண்மையானது மட்டும்தான் காலங்களை வென்று நிற்கும், மற்றதெல்லாம் கால வெள்ளம் கொண்டு போய்விடும். ஆனால் இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது நம்மளுடைய பண்டைய சாஸ்திர காலத்தில இருந்து இருக்கு. ஒரு வீடுன்னா அது இப்படித்தான் இருக்கணும், ஒரு கட்டடம்னா இப்படித்தான் இருக்கணும். அது திசைகளை மையமாக கொண்டது, மண்ணின் தன்மையை மையமாக கொண்டது. உள்ளுக்குள்ள ஒரு வாசல் எப்படி இருக்கணும், ஒரு கர்த்தூண் எப்படி இருக்கணும், மேலே விதானம் கூரை எப்படி இருக்கணும், அது எப்படி இருந்தால் அந்த கட்டடத்திற்கு நல்லது, காற்றோட்டத்திற்கு நல்லது, வெளிச்சத்திற்கு நல்லது, அங்கு வசிக்கின்றவருடைய மனநலத்திற்கு நல்லது. இப்படி அது பிரபஞ்ச பஞ்சபூத தன்மைகளை உள்ளடக்கி அதை கொண்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வாஸ்துப்படி ஒன்றை கட்டுதல், அது அரண்மனையாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம், ஒரு பொது இடமாக எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றபடி நாம் அதற்குண்டான அளவுகள் படி நாம் அதை கட்டும் பொழுது அது மிக உறுதியான ஒன்றாக, நன்மையை மட்டுமே நமக்கு தரக்கூடிய ஒன்றாக ஆகிவிடுகிறது. ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் 100% வாஸ்து சாஸ்திரப்படி செயல்பட முடியறதில்லை. அப்போ ஒரு குறை வந்து விடுகிறது. அப்ப அப்படி ஒரு குறை வந்த இடத்துல ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து உட்கார வைக்கும் பொழுது அந்த குறையை நீக்குகிறவராக அவர் வந்து விடுகிறார். நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம், தெருக்குத்து அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஒரு தெரு நீங்க போகும் பொழுது அத்தோடு முடிந்து விடும், அதற்கு பிறகு அது தொடராது. அதே போல ஒரு வீடு, அந்த வீட்டிற்கு நேர் எதிரிலேயே தெரு இருக்கும். அப்ப தெருவில் வருகின்ற போகின்றவர்களுடைய கண் பார்வை அப்படிங்கிறது அந்த வீட்டு மேல பரிபூர்ணமா இருக்கும். இப்ப ரெண்டு பக்கம் வீடுகள் இருக்கும் பொழுது நம்ம நேரா சாலையை பார்த்து போவோம். இந்த பக்கம் வீட்டை பார்க்க மாட்டோம், இந்த பக்கம் வீட்டை பார்க்க மாட்டோம். இங்கே யார் நின்று கொண்டிருக்கிறார்கள், இந்த வீடு எப்படி இருக்கு, இந்த வீட்டில் என்ன நடக்கிறது அப்படின்றதெல்லாம் நமக்கு நோக்கம் இல்லை. நாம் பயணம் மேற்கொண்டிருக்கிறோம், பாதையில போய் கொண்டிருக்கிறோம். ஆகையினால இரண்டு பக்கத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகள் இருந்தாலும் நாம் அதை கடந்து போய்கொண்டே இருப்போம். அதே அப்படி நாம் போகும்போது எதிரில் ஒரு வீடு அப்படின்னும் பொழுது அந்த வீட்டை கடந்து போக முடியாதுன்னும் போது நம்முடைய பார்வை தாக்கம் முழுக்க முழுக்க அந்த வீட்டின் மேல் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு சில எண்ணங்கள் எழும். அந்த வீட்டை பற்றி ஒரு கருத்து உருவாகும். அந்த கருத்து நல்ல கருத்தாகவும் இருக்கலாம், கெட்ட கருத்தாகவும் இருக்கலாம். இப்படி வழியை அடைத்து வீட்டை கட்டி வைத்திருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமுள்ள கருத்தாக இருக்கலாம்.
ஆஹா எவ்வளவு அழகாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியான கருத்தாக இருக்கலாம். பக்கவாட்டில் இருக்கிற வீடுகளை விட இது போல நாம நேருக்கு நேர் பார்க்கிற வீடுகள் இருக்கிறது, இவைகள் பார்வை தாக்கத்திற்கு ஆளாகி இப்படிப்பட்ட கருத்துக்களை உருவாக்குகிறது. இப்ப என்ன உண்டாக்கினா உண்டாக்கிட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கருத்துக்கள் பாதிப்பை உண்டாக்குகின்றன. எண்ண அலைகள் அந்த இடத்துல பரவி அந்த வீட்டிலே வசிக்கின்றவர்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுகிறது. அதனாலதான் அதுக்கு பெயர் தெருக்குத்து அப்படின்னு பேர். அப்ப அந்த தெருக்குத்தை அது ஒரு கெட்ட சக்தி. அந்த கெட்ட சக்தியை ஒரு தேவசக்தியால மட்டும்தான் அடக்க முடியும், விலக்க முடியும். அப்போ அந்த இடத்தில் நாம் ஒரு பிள்ளையார் கோயிலை, ஏன்னா பிள்ளையார் தான் அணுகுவதற்கு எளியவர். மற்ற தெய்வங்கள் எல்லாம் ஆகமத்திற்கு கட்டுப்பட்டு அதற்குண்டான முறையில செய்யணும். பிள்ளையார் ஆகமத்திற்குள்ளும் அடங்குவார், ஆகமத்திற்கு வெளியிலேயும் இருப்பார். அவர் மூன்று வித வடிவங்கள் கொண்டவர். அதைத்தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். தேவ வர்க்கம், மிருக வர்க்கம், மனுஷ வர்க்கம் அப்படிங்கிற மூன்றும் கொண்ட ஒரு உயிர் இந்த உலகத்தில் உண்டு அப்படின்னு சொன்னா அது பிள்ளையார். இந்த மூன்றும் கொண்ட தன்மை இருக்குல்ல, அது அனுமனுக்கும் பொருந்தும், நரசிம்மன் அவருக்கும் பொருந்தும், அதே போல வராகி அம்மன் அந்த அம்மனுக்கும் பொருந்தும். ஆக தெய்வ மனித தேவ கலப்புள்ள தெய்வங்களை வணங்குவது அப்படிங்கிறதுல சக்தி மிகுதி, விசேஷங்கள் ரொம்ப அதிகம், தத்துவ பலன் அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு. அதுல பிள்ளையாருக்கு பெரும் சிறப்பு உண்டு. ஆகையினாலதான் ஒரு கோவிலுக்குள்ள நீங்க கவனித்தால் தெரியும், ஏன்டா இந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள்னா ஒண்ணு எதுக்க ஒரு ஓட்டம் இருக்கும், அல்லது அங்கே ஏதாவது ஒரு ஒச்சம் இருக்கும், அதை தனித்து அதை நிறைவு செய்வதற்காகவும் வைத்திருப்பார்கள். அடுத்தது இந்த பிள்ளையாரை பற்றி சொல்லும் பொழுது இன்னொரு ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தையும் பெரியவர் சொல்றார். பிள்ளையாரை தொட்டு எத்தனையோ பாடல்கள் இருக்கிறது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடி நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு நிறைய இடத்துல முதல் பாட்டாக பிள்ளையார் பாட்டை தான் வைப்பாங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே ஞான முதல்வனே என்கிற பாடலை கேட்காதவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. அந்த காலத்துல டூரிங் தேட்டர்ல எல்லாம் படம் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல தேட்டர் படம் திறந்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்கு இந்த பாட்டு தான் முதல்ல ஒரு தொடக்க பாடலாகலாம் இருக்கும். ஆக பிள்ளையார் என்பவர் பிள்ளையார் சுழியிட்டு தொடங்கி அழைப்பவர், அனுகிரகம் செய்பவர், ஆதரிப்பவர், இப்படி எல்லாம் இவர் மேல நிறைய பாடல்கள். ஆனால் அந்த பாடல்களிலேயே ரொம்ப தலை சிறந்த பாடல் ஒன்று உண்டு அப்படின்னு சொன்னா அது விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை பாடியவள் ஔவை பாட்டி. பிள்ளையாரை பற்றி நமக்கு இவ்வளவு தகவல்களை தருகிற பெரியவர் இப்ப விநாயகர் அகவலிடம் வந்து நின்று, இப்ப இந்த விநாயகர் அகவலை தொட்டு ஔவை பாட்டியை தொட்டு நமக்கு இன்னும் பல அரிய தகவல்களை எல்லாம் நமக்கு தரப்போகிறார். அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.